போதை பழக்கத்தை விட்டு வெளியில் வர முடியலையா? கவலை இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, தேங்காயை வச்சு இன்றைக்கி ஒரு ஜெல்லி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அரைமுறி தேங்காய் எடுத்து நல்லா பின்னாடி இருக்கிற தோலெல்லாம் சீவி எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் பால் நல்லா திக்னஸாகவும் நல்லா ஒயிட்டாகவும் கிடைக்கும். வாங்க இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. இது ஒன்றாம் தேங்காய் பால். இந்த தேங்காய் பாலை நல்லா இருத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காவை நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு இந்த தேங்காவை மறுபடியும் மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரைச்சி. ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டாம் தேங்காய் பால். இதையும் நல்லா இருத்து பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இவ்வளோ தேங்காய் பால் கிடச்சிருக்குது. பாருங்கள், இது எவ்வளோ ஒயிட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் அளவு தண்ணி எடுத்து நாலு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுக்கிறேன். இதை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா தண்ணியில் நல்லா கரைச்சி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். கட்டி இல்லாமல் கரைச்சி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த தேங்காய் பாலை நம்ம பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ண வேண்டாம், சேர்த்தாச்சு. இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா கலக்கி விட்டு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கட்டி சேர்ந்துடும், அடியில் அடியில் போய் தேங்கிக்கும். ரெண்டையும் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வரைக்குமே நான் அடுப்பை ஆன் பண்ணலை. இப்போ தான் அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். நல்லா கிண்டிகிட்டே இருங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், கட்டி விழுகாமல். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எந்த அளவுக்கு கட்டியாக வந்துட்டுருக்குதுன்னு. அதே மாதிரி நல்லா கிண்டிகிட்டே இருங்க. இதில் தேவைப்பட்டால் நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் எதுவுமே சேர்க்கல, வெறும் மூணே இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு செஞ்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் இப்படியே இருக்கட்டும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூலிங்காகவும் குடிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் முடிஞ்சது. இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம் ஜெல்லி எப்படி வந்திருக்குதுன்னு.